எனது படங்களில் இனி பெண்கள் அவமதிப்பு இருக்காது பிருத்திவிராஜ். பாவனாவுக்கு ஏற்பட்ட பாலியல் துன்புறுத்தலுக்கு முதல் ஆளாக தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்திய நடிகர் பிருத்திவிராஜ், இனி தன் படங்களில் பெண்கள் அவமதிப்பு குறித்து காட்சிகள் இருக்காது என்று தெரிவித்திருக்கிறார். விவேகமில்லாத வயதில் பெண்கள் மீதான வெறுப்பை கொண்டாடும் பல படங்களில் நான் நடித்திருக்கிறேன். பெண்களின் சுயமரியாதையை குறை கூறும் வசனங்களை பேசி அதற்கு கைத்தட்டல்களும் வாங்கியிருக்கிறேன். ஆனால் இனிமேல் ஒருபோதும் எனது படங்கள் பெண்கள் அவமரியாதை செய்யப்படுவதை கொண்டாடும் விதத்தில் இருக்காது என்று தெரிவித்திருக்கும் நடிகர் பிருத்திவிராஜ், முன்பு அப்படி நடித்ததற்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். குற்றவாளிகளை தண்டிக்கும் வரை படங்களில் நடிக்க மாட்டேன் என்று அறிவித்திருந்த நடிகை பாவனா இப்போது பிருத்திவிராஜ் நடிக்கும் ஆடம் மலையாள படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு நடித்து வருகிறார்.